பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி சுகமா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? மன மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? கர்த்தருக்குள்ள எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார், உங்க கூட இருக்கிறார். ஒரு சோர்வு, ஒரு மனமடிவு, நான் எதை செய்தாலும் வாய்க்க மாட்டேங்குது, எவ்வளோ பிரயாசப்பட்டாலும் ஜெயம் உண்டாக மாட்டேங்குது, இந்த மாதிரி ஒரு சோர்வோடு நீங்கள் இருக்கிறீங்களா? ஏன் என் காரியம் மட்டும் நடக்க மாட்டேங்குது? நான் எவ்வளோ பிரயாசப்பட்டு உழைச்சாலும் பிஸ்னஸில் லாபமே இல்லை, கஷ்டப்பட்டு ஊழியம் செய்தாலும் ஒரு ஆத்மா அறுவடைய பலனை பார்க்க முடியல, எவ்வளோ முயற்சி பண்ணி படித்தாலும் வெற்றி கிடைக்க மாட்டேங்குது, இது மாதிரி கலங்கி இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல, நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்றார். உங்களுடைய கையின் கிரியைகளை நெகிழ விடாதங்க. இவ்வளவு பிரயாசப்பட்ட லாபமே இல்லை, ஒரு பலனே இல்லை, ஒரு வெற்றியே இல்லை, இந்த மாதிரி காரியங்கள் ஆசீர்வாதமா இல்லை அப்படின்னு சோர்ந்து போகாதங்க. தொடர்ந்து செய்யுங்க, செய்கிற காரியத்தை தொடர்ந்து செய்யுங்க, உற்சாகமா செய்யுங்க, உற்சாகமா பிரயாசப்படுங்க. உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்றாரு. அதனால ஏற்ற காலத்துல அந்த பலனை நீங்க பார்ப்பீங்க. உடனே பலன் இல்லாமல் இருக்கலாம். சில சமயத்துல நம்ம பிரயாசப்பட்டதுக்கு உடனே பலன் இருக்கிற மாதிரி தெரியாது. ஆனால் ஏற்ற காலத்துல அந்த பலன் உங்களை வந்து சேரும். உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. நீங்கள் படுகிற பிரயாசத்துக்கு பலன் உண்டு. ஒரு நாள் அது வீணாய் போயிடாது. நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்கல்ல, அதனுடைய பலனை நீங்க பார்ப்பீங்க. ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அதனால என் மகனே மகளே, சோர்ந்து போகாத, நீ வந்து திடமனதாயிரு, காரியத்தை செய்ய, நீங்க தொடர்ந்து படி, நீ வெற்றி பெறுவ. தொடர்ந்து நீ உழைக்கணும், பிரயாசப்படு, காரியத்துல நிறைவான ஆசீர்வாதம் வரும். நீ தொடர்ந்து முயற்சி பண்ண பண்ண அந்த காரியம் ஜெயமாகும். அதனால தளர்ந்து போகாத, திடமனதாயிரு, உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். சிலர் வந்து சொல்லுவாங்க, நான் என்ன பிரயாசப்பட்டு படிச்சு என்ன பிரயோஜனம், ஏன் இப்படி சொல்ற அப்படின்னு கேட்டா, மார்க்கே வர மாட்டேங்குதே, நான் ராத்திரிலாம் உட்காந்து படிக்கிறேன். பெற்றோர் சொல்றாங்க, என் பையன் உட்காந்து ராத்திரியெல்லாம் படிக்கிறான், என் மகள் பாருங்க விழிச்சிருந்து படிக்கிறா, ஆனா மார்க் ஒண்ணு வர மாட்டேங்குதே, இவ்வளவு கஷ்டப்பட்டு படித்த பலனை பார்க்க முடியலையே, நான் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறேன், பிரயாசப்படுறேன், எனக்கு ப்ரொமோஷன் வர மாட்டேங்குது, சும்மா இருக்கிறவனுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்குது, நான் உண்மையா இருக்கிற கடினமா வேலை செய்து உழைக்கிறேனே, இந்த நிலத்துல காலையிலே போய் நிலத்துல பிரயாசப்படுறேன், ஆனா ஒரு அறுவடையை பார்க்கும்போது ஒரு பலனே இல்லையே, நான் இவ்வளவோ ஜெபம் பண்றேன், ஊழியம் செய்யறேன், பிரயாசப்படுறேன், ஆத்துமாக்களை பார்க்க முடியல, அப்படியே தானே இருக்குது, ஒரு வளர்ச்சியே இல்லையே, சோர்ந்து போய் இருக்கிறீங்க தானே. ஆண்டவர் உங்களோடு தான் பேசுகிறார். என் மகனே, மகளே, உன் கிரியைகளை நான் கவனித்து கொண்டிருக்கிறேன். ஏற்ற காலத்தில் அதுக்குரிய பலனை உனக்கு கட்டளையிடுவேன். அதனால சோர்ந்து போகாத, உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று ஆண்டவர் சொல்றாரு. விசுவாசத்தோட தொடர்ந்து செய்யுங்க, விடாதுங்க. காரியம் ஒரு ஆசீர்வாதமாய் நடப்பதை நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் கிரியைக்குரிய பலன் உங்களை தேடி வரும். நம்முடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலன் தருகிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறாரு. பிறகு எதுக்கு நீங்க பயப்படணும்? அதனால தைரியமா சொல்லுங்க, ஆண்டவரே நான் சோர்ந்து போக மாட்டேன், தளர்ந்து போக மாட்டேன், தொடர்ந்து பிரயாசப்படுவேன், என் கிரியைகளுக்குரிய பலனை காண்பேன் அப்படின்னு விசுவாசிங்க. அற்புதம் நடக்கும். ஆண்டவரே, இந்த மகனோட மகளோட பேசினீங்க, சோர்ந்து போய் இருக்கிறாங்க, அவங்களை பலப்படுத்துங்க. தளர்ந்து போய் இருக்கிற கைகளை திடப்படுத்துங்க. அவனுடைய கிரியைகளுக்குரிய பலனை சீக்கிரத்தில் கண்டு மகிழும்படி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.